Chennai Tamil trending viewers அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன ஓட்டு போட்டிங்களா? நான் ஓட்டு போட்டு விட்டேன். அதாவது பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு ஏன் ஓட்டு போடணும், அவங்களுக்கு ஏன் ஓட்டு போடணும், யார் வந்து யார் ஜெயிச்சு என்ன பிரயோஜனம், யார் வந்தாலும் இதே தான் பண்ணுறாங்க அப்படின்ட்டு நிறைய பேருடைய கருத்துக்கள் இருக்கும். அதெல்லாம் ஓரம் கட்டி வைங்க. என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய கடமை ஓட்டு போடுறது. அந்த கடமையை வந்து விட்டு கொடுக்காதீங்க. நீங்கள் வந்து இவங்கள தான் இவங்கள தான் வந்தால் நல்லா இருக்கும் நாடு, நல்லது செய்வாங்களா அப்படின்னு நினச்சிங்கன்னா போய் ஓட்டு போடுங்க. மிஸ் பண்ணாமல் உங்களுடைய கடமையை கரெக்டாக செய்யுங்க. நான் வந்து காலையிலே போட வேண்டியது, வெயில் காரணமாக போட முடியல. அதனால் இப்போது என்னுடைய ஓட்டு உரிமையை நான் போட்டு விட்டேன். நீங்கள் எத்தனை பேர் ஓட்டு போட்டீங்கன்றதை முடிந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறுபடியும் பார்ப்போம். நன்றி.